வாழ்க வையகம், வாழ்க வையகம், vazgha valamudan. குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் vazgha valamudan என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 6ஆம் நாள் நலமும் தீதும் என்ற தலைப்பில் இன்றைய கவியை அருட்தந்தை அவர்கள் எழுதியுள்ளார்கள். இக்கவியை 1959 டிசம்பர் மாதம் 21ஆம் நாள் அருட்தந்தை அவர்கள் எழுத அருளன்னை லோகாம்பாள் வாசலில் கோலத்தில் எழுதியது. நலமும் தீதும் பிறர்க்கு பின்னும் விளையும் இன்ப துன்ப பிரிவுகளால் செயல் வகைகள் நலம் தீதாகும் என்கிறார். பிறர்க்கும் பின்னும் விளையும் இன்ப துன்ப பிரிவுகளால் செயல் வகைகள் நலம் தீது ஆகும் என்று மிக குறளை போன்ற ஒரு கவியை அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நாம் செய்யும் செயல்களில் நாம் ஒரு செயலை செய்கிறோம் என்றால் அந்த செயலில் நல்ல செயல் தீய செயல் என்று ஏதும் கிடையாது, அனைத்தும் செயல்கள்தான். அந்த செயல்கள் பிற்காலத்தே அந்த செயல்கள் செய்து முடித்த பின்னர் கொடுக்கும் விளைவு அது தனக்கும் மற்றவருக்கும் கொடுக்கும் விளைவு. அந்த செயல் உண்டாக்கும் விளைவு அது மற்றவர்களுக்கு கொடுக்கும் விளைவு. அவற்றை பொறுத்தே அவை செயல்கள் நலம், நல்ல செயல், தீய செயல் என்று வகை செய்யப்படும் என்கிறார். அதாவது ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த செயலின் விளைவு இன்பத்தை தந்தால் அவை நல்ல செயல் என்றும், ஒரு செயல் துன்பத்தை விளைவாக தந்தால் அவை தீய செயல் என்றும் பிரித்து பார்க்கப்படும். அதை விடுத்து செயல் செய்யப்படும் பொழுதே அவை நல்ல செயல் தீய செயல் என்று வகை பிரிக்க முடியாது என்கிறார். இதை நாம் இன்னும் உணர்ந்து புரிந்து கொள்ள திருநீலநக்கர் நாயனார் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் காண்போம். திருநீலநக்கர் நாயனார் சாத்தமங்கை என்னும் ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்து வந்தவர். சாத்தமங்கை கிராமத்தில் வேதங்களை பயின்று அந்த வேதங்கள் கூறிய ஆகம விதிகள் படி சிவபெருமானை வணங்கி வழிபட்டு அதோடு சிவனடியார்களுக்கெல்லாம் அமுதளித்து மிகப்பெரிய தொண்டாற்றி வருபவர் திருநீலநக்கர் நாயனார்.
சிவபெருமானையும் சிவனடியார்களையும் விரும்பி வணங்கி பாத அர்ச்சனை புரிவதே வேதத்தின் உட்பொருள் என்ற ஒரு கொள்கையை அவர் உடையவர். அதனால் அவர் சிவனை வணங்குவதிலும் சிவனடியார்களுக்கு தொண்டு புரிவதிலும் மிகுந்த கண்டிப்புடன் அவர் செய்து வந்தார். ஒரு திருவாதிரை நாளன்று திருநீலநக்கர் நாயக்கனார் தன் இல்லத்தில் பூஜைகளை முடித்து அவ்வூரில் சாத்தமங்கை ஊரில் உள்ள அயவந்தி என்னும் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானையும் அர்ச்சிக்க விரும்பி தன் மனைவியோடு அர்ச்சிக்க தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு சென்றார். அயவந்தி கோவிலுக்கு சென்று பூஜைகளை செய்ய தொடங்கினார். பூஜைகளுக்கு உதவியாக வேண்டிய பொருட்களை எடுத்து கொடுத்து கொண்டு அவருடைய மனைவி உதவி செய்து வந்தார். பூஜை முடித்தது. இருப்பினும் சிவபெருமானை வணங்கிக் கொண்டிருந்த திருநீலநக்கரின் மனம் நிறையவில்லை. மீண்டும் சிவபெருமான் வீற்றிருக்கும் அந்த உட்பிரகாரத்தை வலம் வந்து வணங்கி சிவபெருமான் முன்பு அமர்ந்து கொண்டு ஐந்தெழுத்தை நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தை கண்களை மூடி ஜபிக்கத் தொடங்கினார். அப்பொழுது அந்த லிங்கத்தை மேல் சுதை சிலந்தி ஒன்று ஒரு சுவரில் இருந்து அதனுடைய நிலையில் நிலைத்து நிற்க முடியாமல் வழுக்கி லிங்கத்தின் திருமேனி மீது விழுந்தது. இது அருகில் நின்று அதை கண்டுகொண்டிருந்த நீலநக்கரின் மனைவி அவர்கள் இதை பார்த்து உடனே, இது இறைவன் திருமேனியில் சிலந்தி பட்டால் அந்த திருமேனியில் சிலந்தியின் விடம் பரவி விடுமே என்று வாயினால் ஊதி மெதுவாக அந்த சிலந்தியை அன்போடு ஊதி ஊதி அதை ஓட்டிவிட்டார். அவ்வாறு அவர் ஊதி வாயால் ஊதி சிலந்தியை ஊட்டும் பொழுது அம்மையாரின் எச்சில் துளி ஒன்று சிவலிங்கத்தின் மீது பட்டுவிட்டது. இதை கண்ட நீலநக்கர் மிகுந்த கோபம் கொண்டார். இப்படி தவறு செய்து விட்டாய், ஏன் இவ்வாறு செய்தாய் என்று மனைவியாரை மிகுந்த கோபத்துடன் வைத்தார். சிலந்தியை நான் லிங்கத்தின் திருமேனியிலிருந்து அகற்றுவதற்காகவே அவ்வாறு செய்தேன் என்று மனைவி கூறிய சமாதானத்தை நீலநக்கரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சிலந்தி இறைவனின் திருமேனியில் விழுந்திருந்தாலும் அதனை வேறு வகையில் எடுத்திருக்கலாம், நீ அவ்வாறு செய்தது தவறு என்று கூறி இனி நான் உன்னை துறந்தேன், இங்கிருந்து சென்று விடு என்று கோபமாக கூறிவிட்டார். உன்னை நான் பிரிகிறேன், என் கண் முன்னால் இருந்து அகன்று விடு என்று கூறிவிட மனம் வருந்திய நீலநக்கரின் மனைவி கருவறையிலிருந்து வெளிவந்து கோவில் மண்டபத்தில் அமர்ந்து கொண்டார். மீண்டும் புதிதாக சிவபெருமானிற்கு பூஜைகள் செய்து திருப்தியுற்ற பிறகே வீடு திரும்பினார் நீலநக்கர். வீடு அப்பொழுதும் அவருடைய கோபம் மனைவியை மன்னித்து ஏற்க விடாமல் செய்தது. தான் மட்டும் வீடு வந்து படுக்கைக்கு சென்று விட்டார். நீலநக்கரின் மனைவி நீலநக்கரோடு செல்லாமல் பயந்து கோவிலிலேயே அமர்ந்து விட்டார். திருநீலநக்கர் தூங்கும் பொழுது அவருடைய தூக்கத்தில் கனவில் அவயந்தி கோவிலில் வீற்றிருக்கும் பெருமான் விரித்த சடையுடன் தோன்றி, நீலநக்கரே, தங்களின் மனைவி என்மேல் ஊதிய இடத்தை தவிர மற்ற இடங்களெல்லாம் சிலந்தி கடித்து வீங்கி கிடப்பதை பாரும் என்று காமிக்கிறார். பின்பு தூக்கம் கலைந்து எழுந்த நாயனார் கனவை நனவாகவே கருதி வணங்கி இறைவனை தொழுதார். பொழுது விடிந்ததும் கோவிலுக்கு சென்று விரைந்து சென்று இறைவனை பணிந்து விழுந்து தன் மனைவியை ஏற்றுக்கொண்டு இல்லத்திற்கு வீடு வந்து சேர்ந்து முன்பை காட்டிலும் சிவனுக்கும் சிவனடியார்களுக்கும் அமுது செய்வித்து பல்வேறு தொண்டுகளை அவர் செய்து வந்தார். இவ்வாறு தொண்டு செய்து திருஞான சம்பந்தரின் பெருந்திருமணத்தில் அவர் ஜோதியில் கலந்து முக்தியடைந்தார் என்ற திருநீலநக்கரின் நாயனார் இந்த வரலாற்றில் நாயனாரின் மனைவி வாயால் ஊதிய செயல் முதலில் நாம் காணும் பொழுது தவறான செயலாகவே நமக்கும் தோன்றுகிறது. ஆனால் அங்கு அம்மையாரின் இறைவன் மேல் வைத்திருந்த அன்பும் பக்தியும் நமக்கு பின்புதான் புலப்படுகிறது. இதனால் இறைவனுக்கு நன்மையே விளைகிறது என்ற இந்த விளைவு, அந்த செயலின் விளைவு நமக்கு இன்பத்தையே கொடுப்பதால் அச்செயல் நன்மையான செயலாக மாறிவிடுகிறது. ஆக ஒருவர் தான் செய்கின்ற செயல் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை, அது உண்டாக்கும் விளைவினை நாம் ஆராய்ந்து தெளிந்து அதன் பின்பு அவை நல்ல செயலா தீய செயலா என்பதை முடிவுக்கு வர வேண்டும். பிறர்க்கும் இந்த செயலுக்கு பின்னும் அவை மற்றவருக்கு இன்பத்தை தருவதென்றால் அவை நல்ல செயல் என்றும், அந்த செயலின் விளைவாக மற்றவருக்கு துன்பம் வருவதென்றால் அவை தீய செயல் என்றும் உணர்ந்து நம்முடைய செயல்களை நாள்தோறும் ஆய்ந்து அறிந்து ஆற்ற வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.